படம் டிராகன் ட்ரைலர் பார்த்தோம்னா சரி ஓகே ஏதோ மாதிரி இருக்கு, டான் மாதிரி இருக்க போகுது, சரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்க வந்தா படத்தோட கலரே மாறி அருமையாக கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு நல்ல ஆவரேஜான படம், இந்த மாதிரி படம் போனாவே படம் தப்பிச்சுடா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் வச்ச ஃப்ரேம்ல இருந்து செம்ம ஃபாஸ்ட். ஏன்னா full and full motivation, theatrical movement பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நிறைய இடத்துல விசில் அடிக்கலாம், நிறைய இடத்துல வைப்ஸ் பண்ணலாம், அந்த மாதிரி தேட்டர் மூவ்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால படம் வந்து பார்த்தீங்கன்னா வேற கலர் ஆச்சு. டூ கே கிட்ஸ்க்கு என்னெல்லாம் தேவையோ அதை பூரா இந்த படத்தில் அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன எதை நான் ரசிப்பான், எதை வந்து அழுவான், எதில் சிரிப்பான் அப்படிங்கிறத கரெக்டாக பண்ணதுனால படம் சூப்பர் படம்.
யாரோட ஆக்டிங் சார் இது?
பிரதீப் தான். பிரதீப் வந்து இந்த அளவுக்கு நடிப்பான்லாம் நினைக்கவே இல்லை. சரி ஓகே படம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு கிளைமேக்ஸ் வைக்கிறாங்க. அப்போ நாம பார்த்தது வந்து ப்ரீ கிளைமேக்ஸாடா, வேணா கிளைமேக்ஸை சொல்ல வரேன்னு சொன்னா அந்த கலரே ஒருத்தவங்க ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிப்பு வந்து அதாவது கரெக்டான ரூட்ல போய் ஜெயிச்சாரா அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற படத்துலலாம் ஜெயிச்சா அதோட விட்டுருவாங்க. அப்போ வந்து கெட்ட வழியில போய் ஜெயிச்சதெல்லாம் நீ ஜெயிப்புன்னு சொல்றியான்னு நம்ம அஸ்வந்தை கேள்வி கேட்டுருவாங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அதுக்கு சொல்யூஷன் பண்ணது இந்த படத்தோடைய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். படம் நல்லா இருக்கு. Must watch movie must watch movie for all two K கிட்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஃபேமிலி ஆடியன்ஸும் கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்கலாம். அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு பாண்டிங் இருக்குது கிளைமேக்ஸில். அதில் வந்து கண்ணீர் சிந்தாமல் எவனுமே வர முடியாது. அந்தளவுக்கு நல்லா சிரிக்க வச்சுட்டு கிளைமேக்ஸில் அந்த இடத்துல ஒரு சோகத்தை கொண்டு வருவாங்க. படம் அங்கேயே ஜெயிச்சிருச்சு. படம்
விஜய் சிந்து, அர்ஷத் கான் அவங்களோட
பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. என்னடா அந்த பசங்க இப்படி பண்ணுவானுங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப திருப்தியாக இருக்குது படம்.
மிஸ்கின் சார் ஆக்டிங் எப்படி?
மிஸ்கின் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. ஒரு கரஸ்பாண்டன்ட் ரோலு, அவருக்குள்ள ரோலை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காப்புல. யாரையும் திட்டாமல் நடிச்சிருக்காப்புல. அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நினைக்கிறேன். இதையும் திட்டா திட்டிக்கிட்டு அசிங்கப்படாமல் சரி ஓகே இந்த படத்துக்கு கரஸ்பாண்டண்டாக இருந்தால் கூட அவர் சில சீன்லாம் இருக்குது. இவன் சொல்லுவான் நான் வந்து ஜெயிச்சுட்டு வந்து உன்னை திட்டுறேன்டான்னு சொல்லிட்டு தான் போவான். திரும்ப வரும்போது என்னடா திட்ட வந்துட்டீங்களா அப்படி கேட்கும்போது ஒரு சீன் ஒன்று பண்ணியிருப்பாங்க. ரிவீலே பண்ண முடியாது சில விஷயங்களா, ஏன்னா படம் டொப்புன்னு போயிடும். ஆனால் படத்தை வந்து பார்த்தா தான் அதோடைய மேட்டர் தெரியும். ரொம்ப நல்லா இருக்கு.
சிம்பு பாட்டு எப்படி இருக்கு?
சிம்பு சாங் செம்மையாக இருக்குது. ஆனால் தேட்டரில் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நின்று ஆடினாங்கன்னு கேட்டால் அது இல்லை, ஆவரேஜாக தான் போயிடுச்சு அந்த படம். யாருக்கு பாடுறோம்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கு படம். ஒன் டைம் வாட்ச் பண்ணு.
காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட்?
காமெடி ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே படத்தோட காமெடிங்கிறதுனால ரிலேட் பண்ணாமல் தனி ட்ராக்காக வந்து சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க படம்.
ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கா? ஃபைட் ஃபைட்
ஃபைட்லாம் செம்மையாக இருக்குது. ப்ரூஸ்லி மாதிரி ஃபைட் பண்ணுறாரு. அந்த ஃபைட் சீன்லாம் செம்மையாக இருக்கும். ஒரு புக்கை படிச்சுக்கிட்டே இருப்பான். இவனுக்கு வந்து டைம் இல்லை, சண்டை போடுறதுக்குலாம் டைம் இல்லை. ஒரு டைம்ல சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாப்புல, டைம் இல்லை. அப்போ வந்து என்ன செய்யணும், நிற்கும் போது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனை வந்துருது. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அந்த விஜய் சுத் அர்ஷத் கான்ட்ட கொடுத்துட்டு அந்த தியரியை படுறேன்னு சொல்லும் போது ரூல் நம்பர் ஒன்னுன்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு சொன்னோன்னு ஒரு ஃபைட் ஒரு கிக்கு விடும். ரூல் நம்பர் டூன்னு சொல்லிட்டு அந்த தியரியை பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்டான ட்ரை நல்லா இருக்கு.
இது இது வந்து நீங்க பழைய டி ராஜேந்தர் ஸ்டைல் மாதிரி
ஆ எடுத்துக்கலாம். அது வாடா என் மச்சி வாடா டம்முன்னு அடிக்கிறது அது மாதிரிலாம் இல்லை.
வாடகை.
இவர் என்ன படிப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவன்ட்ட காமனாக சண்டை போடுற நேரத்தில் அவர் வந்து படிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் லாஸ்ட் செமஸ்டர்லேயே வந்து நாற்பத்தெட்டு பேப்பரை வந்து அவர் கிளியர் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு தான் வேலையில டே நீ போயிடு நான் சண்டை போடுற மூணுல இல்லைன்னு சொல்லும் போது என்னடா சொல்லி அடிச்சிடானுங்க. அடிச்சோன்னு சரி புக்கை தூக்கி போட, சரி புக்கை தூக்கி வைக்கலான்னு கேட்பான். இல்லடா அந்த புக்கை பூரா படி அந்த பதினஞ்சாவது பக்கத்தைன்னு சொல்லிட்டு பண்ணும்போது ஒரு நல்ல ட்ரை. வேற என்ன இல்லைங்க, மோட்டிவேஷன் தான். செம்மையா இருந்துச்சு படம்.
இது வந்து இப்போ கிளைமேக்ஸ் என்ன மெசேஜ்?
மெசேஜ் அதுதான், நீங்க குறுக்கு வழியில நீ பெரிய பணக்காரன் ஆயிடலாம், நீ உட்காந்து யோசனை பண்ணா உனக்கு கில்ட்டா இருக்கும். எப்படின்னா நம்ம வந்து பணக்காரன் ஆனோ ஒண்ணுமில்ல, ஒரு ஃபோர்ஜரி பண்ணி நான் பாஸ் பண்ண மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து வேலைக்கு சேர்ந்துறாப்ல, அது எவ்வளவு கில்ட்டாகும். அந்த அதனால என்ன பாதிப்புனா, இந்த மாதிரி எல்லா பேருமே வந்து அரியரை ஃபுல்லா வச்சுப்புட்டு எல்லா பேரும் வந்து ஃபேக் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு எல்லா பேரும் வேலைக்கு போய் சக்சஸ் ஆயிட்டோம்னா நல்லா படிச்சவனுக்கு வேலை கிடைக்காம ஒரு தெரியும்ல, அவனோட நிலைமை என்னடான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அற்புதமா இருக்கு. அந்த லைன் வந்து என்னை பிடிச்சிருக்கு. இந்த படத்துக்கு நான் ஏன் ப்ரைஸ் பண்றேன்னா, கண்மூடித்தனமா ஒரு படத்தை எடுத்தான் போனோம்னு சொல்லிட்டு லாஜிக்லாம் பார்க்காத, என்ஜாய் பண்ணோமா, நாலு பொம்பளை பிள்ளைய பார்த்தோமா, என்ஜாய் பண்ணியா போ அப்படின்னு சொல்லாம ஒரு நல்ல ஒரு மெசேஜை கொடுத்தாங்கல்ல. நீ நியாயமா உனக்கு படிப்புங்கிறது என்னன்னா பில்டிங்கோட பேஸ்மெண்ட்டை மாதிரி, அதுக்கு பின்னாடி உன் கேரியரை வந்து பில்ட் பண்ணினா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அந்த இவர் பேர் என்ன, பிரதீப் என்ன செய்யறோம்னா பேஸ்மெண்ட்டே இருக்காது, ஏன்னா நாற்பத்தெட்டு அரியர் பில்டிங்கை கட்டிடுவாப்புல, அது எப்படி உடையுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒன்பது கொடுக்கலாம். நான் இதுவரை லைஃப்ல ரெண்டு வருஷமா எந்த படத்துக்கும் ஒன்பது மார்க் கொடுக்கல, ஒன்பது மார்க் கொடுக்கலாம். அந்த ஒரு மார்க்குங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது, அது அதை வந்து சொல்லக்கூடாது. சில மைனஸ்லாம் இருக்கதான் செய்யும் படத்துல, ஆனால் அதை எது டாமினேட் பண்றதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால இந்த படத்துக்கு தாராளமாக ஒன்பது கொடுக்கலாம். மூணு நாள் வந்து டூ கே கிட்ஸ் ஃபீல் பண்ணிடுவாங்க தேட்டரை. நாலாவது நாள் ஃபேமிலி ஆடியன்ஸ் கொத்து கொத்தா வருவானுங்க ரசிக்க.